Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து அது வந்து மாமா நான் எதுக்காக ஃபோன் பண்ண போகிறேன், நான் ஃபோன் எல்லாம் பண்ணலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஏன் உண்மையை சொல்லுறேன்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ உண்மை சொல்கிற மாதிரி தெரியல. இதுக்கு மேலேயும் உன்கிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால நானே களத்தில் இறங்குறேன்னு சொல்லிட்டு இப்போ சேது வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க. ஆறுமுகம் வந்து நின்றதும் தாமரை பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஆறுமுகத்தான் எல்லா விஷயமும் சொல்லிட்டான் போலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா இவனோட ஃபோன்ல இருந்து தானே ஃபோன் வந்ததுன்னு சொல்லிட்டு இவனை அடிச்சு எல்லாம் விரட்டணும், யார் யாருன்னு சொல்லிட்டு தெரியாம இருந்தா தானே. கடைசியில தாமரை தான் இவனுடைய ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணியிருக்கா, உண்மையை சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஆறுமுகமும் வந்து ஆமா இவ தான் எனக்கு பணம் கொடுத்தாங்க, இவங்க சொல்லி தான் நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டு சாவித்ரி இல்லை இவன் பொய் சொல்றான், இவன் யாருன்னு கூட என் பொண்ணுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது, சேது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எந்த வழியும் கிடைக்கலன்றதுக்காக இப்படிப்பட்ட ஒரு கேவலமான வலு பழிய சொல்லிட்டு இருக்காங்க, இதை நீங்க நம்புறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்றது எனக்கு தெரியும், அதனாலதான் ஆதாரத்தோட கையும் கொல்லமா புடிச்சிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அத்தை பணம் கொடுத்தாங்க இவனுக்கு. நேத்து நைட்டு நான் கேட்க வந்ததுக்கு இவன் வேற ஏதோ சொல்லி சமாளிச்சான், அதுக்கான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க ராஜாங்கம். உடனே ராஜாங்க சாவித்ரி கன்னத்திலேயே பலார்னு விட்டு இப்படிப்பட்ட கேவலமான நம்பிக்கை துரோகம் பண்ணுவியா நீ சொல்லுடின்னு சொல்லி பயங்கர கோபப்படுறாங்க. இதை கேட்டு சாவித்ரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.